ஹலோ மக்களே, இந்த ஸ்தலம் பார்த்திங்கன்னா தில்லை காளியம்மனுங்க. இந்த தில்லை காளியம்மனோட ஸ்தல வரலாறு சொல்கிறேன், இப்போ நீங்கள் கேளுங்க. சக்தி பெருசா சிவன் பெருசான்னு சொல்லிட்டு ஒரு வாக்குவாதம் நடந்ததுங்க பார்வதி தாயாருக்கும் சிவபெருமானுக்கும். அப்போ பார்வதி தாயார் வந்து சக்தி தான் பெருசுன்னாங்க, சிவன் வந்து இல்லை சிவன் தான் பெருசுன்னு சொல்லிட்டு சொன்னார். இந்த ரெண்டு பேருக்கும் நடந்த வாக்குவாதத்தில் சிவன் சொன்னார், என்னோடய அருமை உனக்கு தெரியலன்னா நீ காளியாக உருவெடுத்தால் தான் தெரியும், நீ வந்து அசுரர்கள்லாம் கொன்னுவ, அப்படிப்பட்ட ஒரு வரம் உனக்கு நான் தரேன்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டாருங்க. அதனால் பார்வதி தாயார் வந்து அவர் தில்லைன்ற ஒரு இடத்துல காளியாக அமர்த்தினாருங்க. அப்போ தில்லை காளியம்மன் என்ன பண்ணாங்கன்னா, பார்வதி தாயார் தாங்க, அவங்க வந்து அசுரர்கள்லாம் கொல்றதுக்கான முயற்சிகளை நிறைய செஞ்சிட்டு இருந்தாங்க. அப்போ அசுரர்கள்லாம் அதுக்கேற்ற மாதிரி இறந்துடுறாங்கங்க. அப்போ சிவபெருமானுடைய அருமையை அறிஞ்ச பார்வதி தாயார் என்ன பண்ணுறாங்க, தில்லைக்காளி இன்னும் நம்ம சிவபெருமான் வந்து பார்க்கலையேன்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்தில் கோபமாயிடுறாங்க. அப்போ சிவபெருமான் என்ன பண்ணுறாருன்னா, இந்த வியாசக முனிவரையும் பதஞ்சலி முனிவரையும் கூப்பிட்டு ஒரு தாண்டவம் ஆடுறாரு சிதம்பரத்தில். அப்போ வந்து தில்லைக்காளி சொல்கிறாங்க, நான் வந்து ஆடுறேன், அப்போ எனக்கு எனக்கு இணையாக வந்து சிவபெருமான் ஆட முடியுமான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ வியாசக முனிவரும் வந்து பதஞ்சலி முனிவரும் சிவபெருமான் கிட்ட சொல்கிறாங்க, சிவபெருமான் வந்து ஆட சொல்லுங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அப்போ ரெண்டு பேரும் வந்து தாண்டவம் ஆடுறாங்கங்க. அப்போ ஆட சொல்ல வந்து சிவபெருமான் என்ன பண்ணுறாருன்னா, தனது காதில் இருக்கிற குண்டலத்தை கீழே விட்டுறாரு. கீழே விட்டுட்டு அதை வந்து தனது கால்களில் இருக்க விரலாலே எடுத்து தனது காதில் மாட்டுறாருங்க. அப்போ வந்து அந்த இடத்துல வந்து தில்லைக்காளியால் வந்து அதை செய்ய முடியல. சிவபெருமானிடம் தான் தோற்றுட்டோமேன்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, மறுபடியும் அந்த தில்லையிலே வந்து அமர்ந்துடுறாங்கங்க. இதை அறிஞ்ச சிவபெருமான் என்ன பண்ணுறாருன்னா, பிரம்மாவை சரஸ்வதி தாயாரையும் அனுப்புகிறாரு. ஆனால் பிரம்மா என்ன பண்ணுறாருன்னா, அந்த தில்லைக்காளியை பார்த்துட்டு நான்கு திசைகளில் இருக்கிறதையும் சொல்கிறாருங்க. அது சொன்னதும் அந்த தாயார் என்ன பண்ணுறாருங்க, நாலு முகத்தோட ஒரு சன்னதியில் அமர்ந்திருப்பாங்கங்க, சாந்த சுரூபிணியாக அமர்ந்திருப்பாங்க. ஆனால் அதுக்கு எதிர்க்கவே பார்த்திங்கன்னா தில்லைக்காளி வந்து கோபத்தோடு உட்காந்துட்டு இருக்க காட்சி நம்ம பார்க்கலாங்க. சரஸ்வதி தாயாரும் அமர்ந்திருப்பாங்க. இந்த கோபத்தோடு இந்த அம்மா இப்படி இருக்க சொல்ல பார்த்தீங்கன்னா, குளிர வைக்கிறதுக்காக நல்லெண்ணெயில் தாங்க அந்த அம்மாவுக்கு வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க. குங்குமத்தால் தாங்க அலங்காரமே பண்ணுவாங்க. அர்ச்சனை அலங்காரம் ஃபுல்லாக குங்குமத்தில் தான் செய்வாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த அம்மா வந்து மனசு குளிரணுன்றதுக்காக வெள்ளை ஆடையை தாங்க அந்த அம்மாவுக்கு அணிவிப்பாங்க. பிரம்மாவிடமும் சரஸ்வதி தாயாரிடமும் சிவபெருமான் கூறியது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எனக்கு சிதம்பரத்தில் ஒரு சன்னதி இருக்குது, அதன் பின்புறத்திலே சிவகாமி தாயாராக இந்த தில்லைக்காளி அமரப்படுவாங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அந்த சன்னதி போயிட்டு நாங்கள் வழிபட்டுட்டு தாங்க வந்தோம். நான் போடுற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட ட்ரிபிள் ஸ்டார் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய். அடுத்த ஒரு நல்ல ஆலய தரிசன வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.